வாழ்ந்து காட்டுவோம் மதி சிறகுகள் தொழில் மைய அலுவலகத்தின் செயல்பாடுகளை உலக வங்கியினர் நேரில் ஆய்வு. திருப்பூர் அருகே அருள்புரத்தில் உள்ள கரைப்புதூர் ஊராட்சி அலுவலகம் அருகே திருப்பூர் மாவட்டத்தின் வாழ்ந்து காட்டுவோம் மதிசிறகுகள் மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையம் தமிழக அரசின் வழிகாட்டுதலுடனும் உலக வங்கியின் நிதி உதவியுடன் செயல்பட்டு வருகிறது. வாழ்ந்து காட்டுவோம் மையத்தின் செயல்பாடுகளையும் இந்த மையத்தின் மூலம் பயனடைந்த பயனாளிகளின் உற்பத்திப் பொருட்களையும் உலக வங்கியின் திறன் மேம்பாட்டு ஆலோசகர் ராமசுப்பிரமணியன் மற்றும் நிதி ஆலோசகர் சேவச்சன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்வதற்கு முன் வாழ்ந்து காட்டுவோம் மையத்தின் முன்பு மரக்கன்றுகளை நடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரைப்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி கோவிந்தராஜ் மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மாநில திட்ட மேலாண்மை அலுவலர்கள் ராஜேஷ்குமார், ஜெகன்குமார், செந்தில்குமார் மற்றும் மாவட்ட செயல் அலுவலர், மாவட்ட திட்ட மேலாண்மை அலுவலர்கள், மதிசிறகுகள் தொழில் மைய அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள்.
எப்படி பிரித்து கொடுக்குறீங்க எல்லாருக்கும்?
சார், இதில் பிரித்து கொடுக்குறது எப்படின்னா, பாதிக்கு பாதி வந்து பெனிஃபிட் காசில் பாதி லாபமாக மட்டும் எடுத்துட்டு அசல் வந்து உள்ளே வச்சு பேங்க்கில் வச்சுட்டு லாபத்தை எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குற மாதிரிங்க சார்.
இது வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
சார், இது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்.
யார் சதா சதா நீங்கள் தானே?
இவங்க சார்
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பக்கம் பத்தாயிரம்.
அவங்க சொல்லணும்.
ஆ இஎஸ்ஓ
நீங்கள் கணக்கு நிமித்தம் நீங்கள் சொல்லணும், அவங்க சொல்லணும். எவ்வளோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க சார்.
பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா? அவங்க சொல்லலாம் பத்து பதினஞ்சு.
கரெக்டாக சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
உங்கள் தலைவி உங்கள் பதினஞ்சு கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக சார். சார் பதினஞ்சு கொடுத்துருப்பாங்க சார்.
சரி,
ஏன்னா சார் ப்ராடக்ட் அவங்க பண்ணுற சார் ப்ராடக்ட் எப்படி பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நோட் போட்டுக்கிறாங்க சார். இவ்வளோ சேல்ஸ் பண்ணுறோம் செய்கிறோம், அதை பேஸ் பண்ணி
எப்படி நோட் புக் வச்சுருக்கீங்களா?
சார் கொண்டு வர
கொண்டு வந்துடுறாங்க.
சரி,
அந்த மாதிரி நம்ம ஈசிபி வச்சு அவங்க எழுதிக்கிறாங்க சார். இவ்வளோ ப்ராடக்ட் ஆக்சுவலாக இங்கே செப்பரேட்டாக தான் வாங்குறாங்க சார். இந்த மணி எல்லாமே அவங்க
ஆமாம்.
தனித்தனியாக தான் சார் வாங்குகிறோம்.
வாங்குறாங்க. அதனால
வாங்குறது.
இது அந்த பிசி
இது என்ஜிபி நாங்கள் ஃபைவ் க்ரோர் வரும், ஃபைவ் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இவங்க ஓன் பிராண்டிங் தயார் பண்ணுறாங்க sir. Agriculture coconut oil and groundnut oil, then sesame oil மட்டும்.
என்ன பண்ணுறீங்க?
சார், ஆக்சுவலாக வந்து இயற்கை விதையில் வந்து ஃபுட் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆயில்ஸு, மாவு, மசாலா எல்லாமே வந்து ஓனாக பண்ணி பிராண்ட், ஓன் பிராண்ட் பண்ணி ஸோ அந்த சமயத்தில் தான் வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் ப்ராஜெக்ட் மூலியமாக ஒரு சப்போர்ட் கிடச்சிது. ஓனாக மிஷினரிஸ் முதற்கொண்டு எல்லாமே அவங்க தான் சப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஏன் பிராண்ட் பண்ணீங்க?
இந்த பிராண்ட் தான் வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து எங்கே போனாலும் வந்து ஒரு நம்ம நம்ம சொல்லாட்டியும் வந்து அந்த பிராண்ட் பேசும். அதுக்காக வந்து பிராண்ட்.
இவங்க ஓனாக கிரியேட் பண்ண பிராண்ட் சார்,
யார் பண்ணுறது?
நான்
ஓனாக பண்ண
நீங்களே பண்ணுறது.
எவ்வளோ அந்த ஸ்டிக்கர் இருக்காப்பா கொண்டு வந்திருக்கீங்களா? ஸ்டிக்கர்
ஸ்டிக்கர் கொண்டு
ப்ராடக்ட்
நீங்களே பண்ணலாம்.
கார்டு.
சரி, இவ்வளோ இதுவாக தெளிவாக கிடைக்குது. எவ்வளோ ஃபில்டர் பண்ணுறீங்க?
ஆ குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து நம்ம இது ஆக்சுவலாக இது எல்லா ப்ராடக்ட்டுக்குமே இது நேச்சுரல் ஃபில்டர்.
எப்படி ஃபில்டர் பண்ணுறீங்க?
நீங்கள் தெளிய வைத்தல் அப்படிங்கிறாங்க, அந்த மெசேஜில் பண்ணுறது.
கார்டெல்லாம் வந்து ஒட்டிடுவீங்கன்னு சொன்னாங்க.
சன்லைட்டில் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், இல்லை ஜஸ்ட் வந்து நம்ம வந்து செக்கிங் ஆடிங்க ஒரு சில்வர் பாத்திரங்கள்லாம் மூடி வச்சாங்க. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கும் தெரியும். நாங்கள் அதை செடிமெண்ட் பண்ணி தெரியும்.
இதெல்லாம் எவ்வளோ ஆகுது இப்போ உங்களுக்கு?
ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டுவெண்ட்டிலேருந்தே கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
டூ டுவெண்ட்டியா?
ஆமாம், பர் லிட்டருங்க.
கா காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சீடில் வந்து பண்ணுறது வந்து கிரவுண்ட் ஆயில் வந்து டூ டுவெண்ட்டிலேருந்து கொடுக்குறோங்க. இதே வந்து நம்ம நாட்டு பருப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டூ ஃபிஃப்டி டூ நைன்ட்டி அந்த மாதிரி.
பிளெண்ட் பண்ணுறீங்களா?
பிளெண்டிங் அப்படிங்க அடால்ட்ரேஷன்ஸ் கிடையாது, பிளெண்டிங் கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்லை இல்லை, அந்த வேறு வேறு இந்த ரெண்டு மூணு ரகம் கிடை அந்த குஜராத் ரகம் கொஞ்சம், நாட்டு ரகம் கொஞ்சம், அப்படி பண்ணல.
இல்லை இல்லைங்க, பிளெண்ட் இல்லை இல்லை அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க.
ஏன்?
சரி, ஆக்சுவலாக அவினாசி பேப்பரில் வந்து கிரவுண்ட் வந்து இது one of the famous products, agri product. So அங்கே வந்து அவங்களே வந்துட்டு அக்ரிகேஷன் பண்ணி மார்க்கெட்டில்.
மார்க்கெட்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல, அது எப்படி?
ஆமாம்.